வோல்டாஸ் வாஷிங் மிஷின் ஒன்று, எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒன்று, எலிஸ்டா டிவி ஒன்று, அதுக்கடுத்து 8 பாக்ஸ் குயின் சைஸ் கட்டில் ஒன்று, லக்ஸரியான மேட்ரஸ், பெட் கவர், 4 பில்லோ, அதுக்கடுத்து ஒரு லக்ஸரியான ஒரு சோஃபா ஒன்று, விகார்ட்ல ஒரு பெரிய மிக்ஸி ஒன்று, 5 லிட்டர் குக்கர் ஒன்று, 3 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று, தவா ஒன்று, குழிப்பணியார் ஒன்று, ஆப்பச்சட்டி ஒன்று, அயன் பாக்ஸ் ஒன்று, வாட்டர் ஹீட்டர் ஒன்று, அதுக்கடுத்து ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் ஒன்று, ஒரு மிக்ஸ் கிரைண்டர் ஒன்று, 2 சேர் கொடுத்துறோம். அடுத்து ஒரு டீபாய் ஒன்று, ஒரு ஸ்டாண்ட் ஒன்று. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான பாத்திரத்துல பூஜை ஐட்டம் கொடுத்துறோம், பித்தளை ஐட்டத்துல ஃபுல் ரேஞ்ச் கொடுத்துறோம், சில்வர்ல சின்ன பாலாடையில இருந்து பெரிய அண்டா வரைக்கும் எல்லாமே கொடுத்துறோம். 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்கக்கூடிய ஒரே கடை நம்ம கடை மட்டும்தான். இது தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடையாது. வணக்கம், இது உங்கள் Annai stores and furnitures, Guduvancheri, Thiruvannamalai, Kallakurichi. நம்ம 3 பிரான்ச்சில் நீங்க இந்த ஆஃபரை நீங்க வாங்கிக்கலாம். இதுல என்னெல்லாம் இருக்கு? 1,29,000க்கு 255 பொருள், அதாவது வீடே நிறைய அளவுக்கு பாத்திரம். அதுல பூஜை ஐட்டம். பூஜை ஐட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு பிள்ளையார் மனை, 2 பெரிய குத்து விளக்கு, 2 சின்ன குத்து விளக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கூடை ஒன்று, ஒரு முக்காலி ஒன்று, சந்தன கிண்ணம் ஒன்று, ஒரு ஆயில் கிண்ணம் ஒன்று, ஒரு பிளேட் ஒன்று, அதுக்கடுத்து ஒரு சொம்பு ஒன்று, ஒரு தூபகால் ஒன்று, குங்குமச்சிமிழ் ஒன்று, ஒரு பெல் ஒன்று, ஆரத்தி ஒன்று, வத்தி ஸ்டாண்டு, பஞ்சபாத்திரம் முத்திரண்டி. அதுக்கடுத்து சொம்பு இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் இது வந்து ஜோடா லோட்டான்னு சொல்லுவாங்க, பித்தளை லோட்டா இல்லைன்னா வந்து படி, நீங்கள் எதுனாலும் மாற்றி எடுத்துக்கலாம். சின்ன சின்னது ஒரு 2 ஆப்ஷன் மட்டும் வச்சிருக்கிறோம். அதுக்கு பித்தளை தவளை ஒன்று, தவளை சொம்பு ஒன்று, தேக்ஸா ஒன்று, கை தவளை ஒன்று, வெண்ணெய் சட்டி, சர்வு சட்டி. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய அண்டா ஒன்று, அதுக்கான மூடி, ஒரு அண்ணன் கூட ஒன்று, பக்கெட். இது ரெண்டு ஆப்ஷன்ல அண்ணன் கூட இல்லை பக்கெட், ரெண்டுல எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா? Super sir.
So சில்வர்னு.
அடுத்தது சில்வர்ல என்ன சார் இது? சமையல் கட்டே 10 தான் இருக்கு, இத்தனை பொருள் வைக்கிறதுக்கு.
ஆனா இது மட்டும் இல்லாம இது எல்லாமே 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்கக்கூடிய ஒரே கடை நம்ம கடை மட்டும்தான். இது தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஸ்பூன்ல இருந்து 10 வருஷம் வாரண்டி இருக்குன்னா இதுதான் நம்ம கடையோட குவாலிட்டி ஸ்பெஷல். அதே மாதிரி எல்லாமே பிராண்டட்.
ஸ்பெஷல், கரெக்டுங்களா?
இதுதான் இப்போ இதுல பாத்திரத்துல கூட நம்ம பிராண்டை மெயின்டைன் பண்றோம். சீமான்னு சொல்லிட்டு 10 வருஷம் வாரண்டி உள்ள ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம மெயின்டைன் பண்றோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுல என்னெல்லாம் வருதுன்னு பாருங்கன்னா, ஒரு பெரிய அண்டா, அண்டாவுக்கான மூடி, அடுத்து ஒரு பெரிய பாத்திர கூட ஒன்று, பெரிய ட்ரம் ஒன்று, ஒரு கும்பகோணம் தவளை ஒன்று, ஒரு தவளை ஒன்று, ஒரு தேக்ஸா ஒன்று, சமைக்கிறதுக்கு 2 பாத்திரமும் அதுக்கான மூடி, ஹோல்ஸ் போட்ட 2 மூடியும் கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா கடாய், 2 கடாய் கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு மசால் டப்பா ஒன்று கொடுத்துட்றோம், ஒரு பக்கெட் ஒன்று, ஆமா அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டி.
அஞ்சலை பெட்டி மாதிரி, கரெக்டுங்களா சார்? ஓகே ஓகே,
அதுக்கு ஒரு பக்கெட் ஒன்று கொடுத்துட்றோம், ஒரு பராத் ஒன்று கொடுத்துறோம், காய் வடி கொடுத்துட்றோம், இன்னொரு மூடி போட்ட பக்கெட் கொடுத்துறோம், 2 அடுக்கு செடி கொடுக்குறோம். அதுக்கடுத்து பேஷன் ஒன்று, பெரிய அண்ணு கூட ஒன்று. அது மட்டும் இல்லாம ஆமாங்கண்ணே, ஆனா இது ஜூஸ் டம்ளர் இருக்கு, டீ டம்ளர் இருக்கு, தண்ணி டம்ளர் இருக்கு, எல்லா வகையிலுமே இதை கொடுத்துறோம்.
போயிட்டே இருக்கு. டம்ளர் மட்டும் என்ன இவ்வளோ டம்ளர்? ஏன் சார்?
வீட்டுக்கு ஒரு 10 கெஸ்ட் வராங்கன்னா கூட நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டாம், அந்த அளவுக்கு எல்லாமே இதுல இருக்கும்.
ஓகே,
மில்க் பாய்லர் கொடுத்துறோம், மில்க் சாஸ்பனும் கொடுத்துறோம். இது வந்து பொங்கி வராம இருக்கிறதுக்காக இதுவுமே நம்ம கொடுத்துறோங்க. இதுல இது பொங்கி வரும், ஆமா பக்கத்துலயே இருக்கணும்.
இப்போ இது பொங்கி வர்றதுக்காக. ஓகே
இது நம்ம டீ போடும்போது அது நம்ம இருக்க தேவையில்ல.
ஓகே,
அதுக்கடுத்து ஃபுல் செட்டு நம்ம டோப் செட்டு கொடுத்துறோம். ரசம், சாம்பார், தயிர்னு மோர் எதுனாலும் நீங்க வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்கு, டைனிங் டேபிள்ல வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே டோப் செட்டு வித்து அதுக்கான மூடியும் கொடுத்துறோம்.
மூடியோட கொடுத்துட்றீங்க.
ரயில் குஜா ஒன்று கொடுத்துட்றோம், ஒரு வாட்டர் ஜக் ஒன்று கொடுத்துட்றோம், இட்லி பானை கொடுக்குறோம். இட்லி பானை வேணாம்னா இட்லி குக்கர் கொடுத்துடலாம்.
எல்லாருமே ஒரே மெட்டீரியல் சில்வர் பாத்திரம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அடுத்து வந்து ஒரு ஆயில் தூக்கு ஒன்று கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து சம்படம்னா நம்ம சுகர் டப்பா, பவுடர் எல்லாமே போட்டு வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இதெல்லாமே 10 இயர்ஸ் வாரண்டின்னு. இதில் எந்த பொருளுமே வந்து வாரண்டி சில்வரில் வந்து நான் ஒரு வருஷம் 2 வருஷம் சொல்லல, எல்லாமே 10 வருஷம் வாரண்டி. அதுக்கடுத்து சொம்பு வகையில் 4 வகையான சொம்பு கொடுத்துறோம், படி செட்டு கொடுத்துட்றோம், ஸ்பூன் ஸ்டாண்டு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து டைனிங் டேபிள் வைக்கக்கூடிய 2 சர்வ் பண்ணுறதுக்கான 2 டிஷ் கொடுத்துறோம். வித் டைமண்ட் அந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்டோன் ஒன்று வரும்.
மார்க் போட்டு ப்ரீமியமாக பார்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்க மாதிரி கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க, கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. அதே மாதிரி 3 ஸ்டெப் கேரியர் ஒன்று கொடுத்துட்றோம், 2 டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்றோம், 2 சாம்பார் டப்பா கொடுத்துட்றோம், 2 பொரியல் டப்பா கொடுத்துட்றோம்.
கேரியர்
அதுக்கடுத்து சூப் பவுல் கொடுத்துட்றோம், காஃபி ஃபில்டர், காஃபி டபரா கொடுத்துறோம், காஃபி ஃபில்டர் கொடுத்துட்றோம். 6 சமைக்க சாப்பிட்றதுக்கான 6 தட்டு கொடுத்துறேன்.
தட்டு கொடுத்துட்றீங்க.
டிஃபன் தட்டுல ஒரு 4 தட்டு கொடுத்துட்றேன். அடுத்து வந்து பொரியல் தட்டு கொடுத்துட்றோம். ஸ்பூன் வகைகளை அந்த டப்பால போட்டு வைக்கிறதுக்கு, நம்ம சாப்பாட்டு கொண்டு போகிறதுக்குன்னு ஃபோர்க்குன்னு சொல்லிட்டு எல்லா வகையுமே கொடுத்துறோம். கரண்டி வகையில் ஜல்லி கரண்டி, சட்னி கரண்டி, சாம்பார் கரண்டி, தோசை திருப்பி, மீன் கரண்டி, அன்னக்கை அப்படின்னு எல்லா கரண்டியுமே கொடுத்துறோம்.
கரண்டி
தாளிப்பு கரண்டியுமே நம்ம இல்லைன்னா தாளிப்பு கரண்டியும் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து ஆயில் வடி கொடுத்துட்றோம், வடை கரண்டி கொடுத்துட்றோம். டீ வடி கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடாக குவாலிட்டியாக கொடுத்துருக்குங்க. இதுக்கும் 10 வருஷம் வாரண்டினா கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் டீ வடியை வந்து பாருங்க, அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்க 10 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
இல்லை, அது கூட 10 வருஷம் வாரண்டி சொல்றீங்களா? சூப்பர் சூப்பருங்க.
நம்ம யூசேஜில் நம்ம வேணாம்னு தூக்கி போட்டால் மட்டும்தான் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். உட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உட்டனில் ஒரு உட்டன் சப்பாத்தி பிசைறது, சப்பாத்திக்கான ஒரு சப்பாத்தி கட்டை ஒன்று, சப்பாத்தி உருட்டி ஒன்று, அதுக்கடுத்து மோர் மத்து ஒன்று, பருப்பு மத்து ஒன்று, காய் கட் பண்ணுறதுக்கு சாப்பிங் போர்டு ஒன்று.
பருப்பு முத்து கட் பண்ணுறதுக்கு சாப்பிங் பொண்ணு
ஸோ அதுக்கடுத்து சிமிட்டாவில் பார்த்தீங்கன்னா அப்பளம் இடிக்க ஒன்று, கடாய் இடிக்க ஒன்று, தேங்காய் திருவல் ஒன்று, லெமன் ஸ்லைசர் ஒன்று, அதுக்கடுத்து காய் சீவல் ஒன்று. காய் சீவல்லே 2 வகையும் கொடுத்துட்றோம்.
கொடுத்துட்றீங்க. அந்த மாதிரி ஓல்டு நியூ ரெண்டு வந்துடுது.
ஆமாம், தோல் மட்டும் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்குது. ஆமாங்கண்ணா, எல்லாமே பண்ணுற மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே கொடுத்துட்றீங்க.
ஸ்டீல் கிளிப்பு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து மாவு ஜல்லடை முதல் கொண்டு நம்ம ஸ்டீலில் தானே கொடுக்குறோம். மாவு ஜல்லடைமே நம்ம ஸ்டீலில் 3 லேயர் போட்டு வந்துடும்.
மாவு ஜாடம் முதல் கொண்டு.
சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு 3 4 லேயர் வந்துருதுங்க.
ஓ, தனித்தனியாக அதுலேயே 4 லேயர் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, 4 லேயர் போட்டு கொடுத்துட்றோம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து பண்ணுறோம். ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துறோம், பிளாஸ்டிக் ஹாட் பாக்ஸில் 2 கொடுத்துறோம். ஸோ இப்படி பாத்திரத்தில் அருவாமனை முதல் கொண்டு இது பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய பாய் கூட முதல் கொண்டு நம்ம கொடுத்துறோம்.
ஓ, அதாவது செட்டு அப்படியே கரெக்டுங்களா சார்?
ஆமாம், நீங்கள் எதுவுமே மறந்துட்டீங்கன்னு நீங்கள் சொல்ல தேவையில்ல. அந்த அளவுக்கு எல்லாமே ஃபுல் ரேஞ்ச் நம்ம கொடுத்துறோம். இது வெறும் பாத்திர செக்ஷன் மட்டும் தான். இன்னும் மினி அப்ளைன்சஸ் இருக்குது, பிக் அப்ளைன்சஸ் இருக்குது, ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பிரம்மாண்டமான இந்த ஆடி முடிஞ்ச ஆவணியில், அதாவது டிசம்பர் 31 வரைக்கும் புக் பண்ற நீங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். நம்ம கடை இருக்கிற நியர்பைல இருக்கிற கஸ்டமரா நீங்க கண்டிப்பா மற்ற கடைக்கு போகாதீங்க. குவாலிட்டி பிராண்டட் கொடுக்கறது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். நீங்க 1,29,000க்கு இந்த ஆஃபர் இந்த டிசம்பர் 31 வரைக்கும்.
ஃப்ரீயாவா?
இது வந்து நம்ம 8 டிஸ்ட்ரிக்ட், அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை, வெள்ளூர், Thiruvannamalai, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நம்ம கடையை சுத்தி இருக்கிற 8 டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் லெவல்ல ஒரு 10,000 ரூபாய் மதிப்புள்ள உட்டன் டைனிங் டேபிள் ஒன்று அப்சல்யூட்லி ஃப்ரீயா கொடுக்குறேன்னா எல்லா கஸ்டமருக்குமே எடுக்கிற எல்லா இது மட்டும் இல்லாம பொண்ணுக்காக வந்து எடுக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு கிஃப்ட் கொடுக்குறோம், பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம்.
கள்ளக்குறிச்சி. அதாவது எடுக்கிற எல்லாத்துக்குமே ஓகே
இதெல்லாம் தாண்டி நீங்க கேட்குற பிராண்டில் தான் நம்ம பொருளே கொடுக்குறோம். அது மட்டும் மறந்துடாதீங்க.
கொடுக்குறீங்க. அதுதான் ஹைலைட் கரெக்டுங்களா சார்?
இதுதான் நம்ம கடையோட காம்போங்கிறது.
Super sir. அடுத்து அப்படியே ஓகே.
அடுத்து மினி அப்ளைன்சஸ் பார்த்தலானே.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே வரப்போகுதுங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் டாப், அதாவது கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்வும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டீலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு 3 பர்னரில் எனக்கு கிளாஸ் டாப் வேணும், இல்லை 3 பர்னரில் ஸ்டீல் வேணும்னா அதுக்கு டிஃப்ரெண்ட் அமௌண்ட் மட்டும் நீங்கள் பேர் பண்ணால் போதும்.
ஓகே,
நம்ம கடையில் காம்போங்கிறது உங்களுக்கானது மட்டும்தான் தவிர கடைக்கானது கிடையாது. நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம்.
கிடையாது, மாற்றி எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர்லேயும் நம்ம 3-4 பிராண்டு கூட பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம், அமிர்தா கொடுக்குறோம், சௌபாகியா கொடுக்குறோம். என்ன பிராண்ட் வேணுமோ நீங்கள் அதையுமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
ஒன்று ஒன்றுமே நான் சொல்கிறேன் பாருங்க. அதே மாதிரி மிக்சி நம்ம இங்கே விகார்டு வச்சிருக்கோம்.
மிக்சி, ஓகே.
ஸோ எல்லாமே வைக்க முடியாதுன்றதுக்காக விகார்டு வச்சிருக்கோம். நீங்கள் பிரீத்தி எடுத்துக்கலாம், பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம், விகார்டு எடுத்துக்கலாம், பிரஸ்டீஜ் எடுத்துக்கலாம். என்ன பிராண்ட் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா பேர் பண்ண தேவையில்லை. 3 லிட்டர் குக்கர் கொடுத்துறோம், 5 லிட்டர் குக்கர் கொடுத்துறோம், ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துறோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இதில் வர மினி அப்ளைன்சஸ்ல தவா ஒன்று கொடுத்துறோம், குழிப்பணியாரம் ஒன்று கொடுத்துறோம், ஆப்போசிட்டி ஒன்று, அயன் பாக்ஸ் ஒன்று, வாட்டர் ஹீட்டர் ஒன்று. ஸோ இது எல்லாமே மினி அப்ளைன்சஸ் வந்து. இதை தாண்டி பிக் அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ், ஆமாங்கண்ணா எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுக்குறோம்.
ஓ, ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடுது,
அதுக்கடுத்து ஹையர் ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுக்குறோம். அடுத்து வந்து ஒரு டிவி ஒன்று கொடுக்குறோம். சப்போஸ் எனக்கு எல்ஜி வேணாம் சார், எனக்கு வந்துட்டு வேர்ல்பூல்ல வேணும், இல்லை எனக்கு வோல்டாஸ் வேணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா பேர் பண்ண தேவையில்ல. இது எல்லாமே அதை தான் நான் சொன்னேன், இது உங்களுக்கான காம்போ. என்ன பிராண்ட் வேணாலும் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ஒரு 4-5 பிராண்ட் ஆப்ஷனும் இருக்கு. நீங்க விரும்புகிற பிராண்டை எடுத்துக்கிற அளவுக்கு 7 கிலோவில் Voltas semi automatic washing machine கொடுக்குறோம்.
Washing machine.
ஆமா, சப்போஸ் இல்லை எனக்கு இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும், ஒரு 7.5 கிலோவில் அக்காயில கொடுக்குறோம்.
ஓ
இது பார்த்துக்கிட்டீங்கன்னா கிளாஸ் லிட்டில் டிசைன் எல்லாமே ரெண்டுமே 5 இயர்ஸ் வாரண்டியோட தான் வரும். ஸோ இதுக்கு எதுவுமே நீங்கள் ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா பேர் பண்ண தேவையில்ல. இது வேண்டாம் எனக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கனா கூட நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு மட்டும் டிஃபரெண்ட் பே பண்ணால் போதும். ஸோ அப்படி எல்லாமே பிராண்டடாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 32 இன்ச் ஸ்மார்ட் டிவியும் ஒன்று இதில் வந்துடும் இந்த காம்போல. அடுத்து வந்து பிக் அப்ளைன்சஸ் பார்த்தோம், ஃபர்னிச்சர்ஸ்ல என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து இந்த 1,29,255 பொருள்ல ஒரு பிரம்மாண்டம்னு சொன்னா பீரோ, கட்லு, பெட் இல்லைங்களா? அதுல ஒரு குயின் சைஸ் கட்டு, ஹெட் பாக்ஸ் கட்லு நம்ம இதுல கொடுத்துறோம் ஃபுல் ஸ்டோரேஜோட.
ஓ, ஃபுல் ஸ்டோரேஜோட வந்துடும்,
அது மட்டும் இல்லாம ஆமா, அது மட்டும் இல்லாம 2 டிரா வந்துருங்கன்னா ஒரு கிளாக் வந்துரும், லக்ஸரியான 4 பில்லோ வந்துரும். அது மட்டும் இல்லாம பிரீமியமான ஒரு மேட்ரஸும் ஒன்று வந்துரும் வாரண்டியோட. அது மட்டும் இல்லாம ஒரு பெட் கவர், 2 பில்லோ கவரும் வந்துரும். இது மட்டும் இல்லாம நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்த பீரோனா நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க இதுல பீரோல இருந்து எந்த ஆப்ஷனுமே இல்லை, எந்த பீரோனா நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, எனக்கு வேண்டாங்க, எனக்கு உட்டன் வேணும் அப்படின்னாலுமே நீங்க உட்டன் மாத்தி எடுத்துக்கலாம். அதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்க பேர் பண்ண தேவையில்ல. அதுக்கடுத்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அதுவுமே டிரா வச்சு உள்ள ஸ்டோரேஜோட, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூலோட இதுவும் வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு லக்ஸரியான 3 சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்துட்றோம். அதுக்கு வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு 2 சேரும் கொடுத்துட்றோம், ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம். அது இல்லாம ஒரு செப்பல் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து 1,29,000க்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. இது இல்லாம ஈஸி இஎம்ஐ பஜாஜ்லயும் நீங்க இதை எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாம வீட்டில் இருக்கிற பழைய பொருள் இருந்தா எக்ஸ்சேஞ்சும் போட்டுக்கலாம். அதை விட 8 டிஸ்ட்ரிக்ட், அதான் நான் சொன்னீங்களா, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் வெள்ளூர், Thiruvannamalai, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க இருக்கீங்களா? கண்டிப்பா நம்ம கடைக்கு வந்து இந்த கல்யாண செட்டை எடுங்க. ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல உள்ள உட்டன் ஒரு dining set absolutely free.
Free. கரெக்டுங்களா? சூப்பர். ஏன்னா ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபைனல் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது 1 இல்லை 2 இல்லை, இந்த காம்போ ஆஃபர் எத்தனை பொருள் அடங்கிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஆரம்பிச்சு ஃபர்னிச்சர் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்திர செட்டு, இது எல்லாமே கொண்டு போய் வைங்க. ஒரு வீடு மட்டும் நீங்கள் பார்த்து வைங்க, புது வீடா கொண்டு வந்து மொத்தமாக இறக்கி வச்சிருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஏரியா இருந்தாலும் கொடுத்துடலாம், கரெக்டுங்களா சார்?
எந்த ஏரியால நான் மினி பஸ் போகாத ஊரா இருந்தா கூட நம்ம நீங்க மேப் அடிச்சா போதும், அந்த லொகேஷனுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க புது வீடு கட்டியிருந்தாலுமே நம்ம 50,000க்கு மேல நீங்க எடுத்தாலே தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம். நம்ம கிட்ட ஒரு பெரிய ஃபேக்டரியில நம்ம ஓனா ப்ரொடக்ஷன் பண்றோம். இப்போ நீங்க பாப்பீங்க நம்ம பின்னாடி, அதாவது இவ்வளோ கலெக்ஷன் கட்டிலுமே நம்மளோட தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பீரோ நம்மளோட தான். பெட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 500 பெட்டு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மேட்ரஸும் நம்ம கலெக்ஷன் வச்சிருக்கிறோம். இது எல்லாமே நம்ம ஓனா பண்றதுனாலையும் அதுக்கடுத்து லாட்டா பண்றதுனாலையும் கம்பெனிஸ்ல நம்ம பிரைசிங் யாருமே கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ரெண்டாவது பிரைசிங், இது ரெண்டுமே நம்ம ரொம்ப கண்ணு இந்த இதுல ஒரு கண் வந்து பிரைசிங்னா இந்த கண் வந்து குவாலிட்டி.
சார்,
அப்படி ரெண்டு கண்ணா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா என் கஸ்டமருக்கு சார், கஸ்டமர் தான் சார் உயிர், இதயமே.
கஸ்டமர் இன்னொரு வேறு.
ஆமா, ஸோ அந்த அளவுக்கு
ஸோ மெயினாக அதுதான் விஷயம். அதாவது இவங்களும் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கறனால மட்டும்தான் இத்தனை. நீங்கள் சும்மா தனியாக ஒரு கால்குலேஷன் போட்டு பாருங்க, இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வருது, இவங்ககிட்டே தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ் வருது. ஆனால் இதெல்லாம் ஒரு காம்போ ஆஃபரில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட உங்கள் வீட்டுக்கு இறக்கி ரெடியாக இருக்காங்க.
1,29,000க்கு கொடுக்குறோம். வேற எங்க இல்ல.
இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க.
இது ANNAI STORES & FURNITURES. கள்ளக்குறிச்சியில நம்ம பிரான்ச் இருக்கு, Thiruvannamalai யில நம்ம பிரான்ச் இருக்கு, சென்னையில கூடுவாஞ்சேரியில இபி ஆஃபீஸ்ல நம்ம பிரான்ச் இருக்குங்க. மறக்காம கீழே இருக்க நம்பர் WhatsAppக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, டீட்டெயில் பாருங்க. இது மட்டும் இல்லாம 55,000 ரூபாய் காம்போ இருக்கு, 99,000 ரூபாய் காம்போ இருக்கு. அதுவும் இல்லாம 1,29,000க்கு ஏசியோட ஒரு ஆஃபர் ஒன்று இருக்கு.
இருக்கு. ஓ, ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோஸ் நினைக்கிறேன்.
இது எல்லாமே நீங்க WhatsApp பண்ணி டீட்டெயில் வாங்கிடுங்க.
அண்டில் then C மட்டும்.
ஓகே.
டாடா.